அனைவருக்கும் வணக்கம். ஓம் கங் கணபதியே நமக. ஓம் நமச்சிவாய. 18/7/2024 ஜூலை மாதம் வியாழக்கிழமை, குரோதி ஆண்டு ஆடி மாதம் 2ஆம் தேதி. இன்றைக்கி வந்து சூரிய உதயம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 6 மணிக்கு வந்து சூரிய உதயம் ஆரம்பிக்குது. திதி இன்று இரவு 7:23 வரைக்குமே துவாதசி திதி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு திரியோதசி திதி வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. நட்சத்திரம் வந்து இன்று அதிகாலை 2:14 வரைக்கும் அனுச நட்சத்திரம், பின்பு கேட்ட நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகுது. நாம யோகம் அதிகாலை 5:14 வரைக்கும் சுப்பிரம யோகம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அமிர்தாதி யோகம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. கர்ணம் வந்து அமிர்தாதி யோகம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. கர்ணம் காலை 7:19 வரைக்கும் பவகர்ணம், இரவு 7:23 வரைக்கும் பாலவ கர்ணம், அதுக்கப்புறம் கௌளவ கர்ணம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. சந்திராஷ்டமம் அதிகாலை 2:15 வரைக்கும் அஸ்வினி, அதற்கு பிறகு பரணி நட்சத்திரத்துக்கு வந்து சந்திராஷ்டமம் ஸ்டார்ட் ஆயிடுது. நல்ல நேரம் காலை 10:45 11:45 வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. சாயந்தரம் ஈவினிங்கில் வந்து நமக்கு நல்ல நேரம் மாலையில் இல்லை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15, அதிலிருந்து மதியம் 1:15 வரைக்கும் நமக்கு நல்ல நேரம், கௌரி நல்ல நேரம் இருக்குது காலையில். அதாவது மதியம் 12:15 1:15 வரைக்கும் நமக்கு கௌரி நல்ல நேரம் இருக்குது. மாலையில் 6:30 7:30 வரைக்கும் கௌரி நல்ல நேரம் இருக்குது. ஓரை காலையில் 6 to 7 குரு ஓரை ஸ்டார்ட் ஆயிடுது. 7 மணிலேருந்து 8 மணி வரை செவ்வாய் ஓரை, 8 மணிலேருந்து 9 மணி வரை சூரியன் ஓரை, 9 மணிலேருந்து 10 மணி வரை சுக்கிரன் ஓரை, 10 மணிலேருந்து 11 மணி வரை புதன் ஓரை, 11 மணிலேருந்து 12 மணி வரை சந்திரன் ஓரை, 12 மணிலேருந்து 1 மணி வரை சனி ஓரை, 1 மணிலேருந்து 2 மணி வரை குரு ஓரை, 2 மணிலேருந்து 3 மணி வரை செவ்வாய் ஓரை, 3 மணிலேருந்து 4 மணி வரை சூரியன் ஓரை, 4 மணிலேருந்து 5 மணி வரை சுக்கிரன் ஓரை, 5 மணிலேருந்து 6 மணி வரை புதன் ஓரை. ராகு காலம் மதியம் 1:30 3 மணி வரைக்கும் ராகு காலம். குளிகை நேரம் காலையில் 9 மணிலேருந்து 10:30 வரைக்கும் குளிகை நேரம். யமகண்டம் காலையில் 6 மணிலேருந்து 7:30 வரைக்கும் யமகண்டம். சூலம் வந்து தெற்கு திசை. தெற்கு திசையில் வந்து நமக்கு ஏதாவது ஒரு காரியம் ஆகணும் அப்படின்னு காரியத்துக்காக போகிறவங்க கொஞ்சமாக ஆயில் எடுத்து நம்ம தலையில் வந்து லேசாக தடவிட்டு நீங்கள் வந்து உங்கள் குலதெய்வத்தை நினச்சி போனீங்கன்னா தெற்கு திசையில் போகக்கூடிய காரியங்கள் வந்து தடங்கள் இல்லாமல் நமக்கு வந்து நடைபெறும்.
சந்திராஷ்டமம் வந்து நாளைக்கு பரணி நட்சத்திரத்துக்கு சொல்லியிருக்கேன். பரணி நட்சத்திரம் வந்து நாளைக்கு வந்து நீங்கள் கொஞ்சமாக பால் வந்து வச்சுட்டு அந்த பாலில் வந்து கொஞ்சம் சர்க்கரை போட்டு கொஞ்சம் குடிச்சிட்டு நீங்கள் வெளியில் போகிறது நல்லது. யாருக்கிட்டையும் வீண் வம்பு பேசாமல் இது இல்லாமல் நீங்கள் இருந்துக்கிறது நல்லது. உங்கள் குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை கும்பிட்டுட்டு நீங்கள் பாலை குடிச்சிட்டு வெளியில் போகிறீங்கன்னா உங்களுக்கு நடக்கக்கூடிய காரியங்கள் வந்து நல்லபடியாக நடக்கும். துவாதசி திதியில் வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருந்து சாப்பிட வந்து நல்ல நல்ல திதி. தனம் தானியம் வந்து நம்ம வாங்கி வைக்கிறதுக்கு வந்து நல்ல இது. சுப செலவுகள் செய்கிறதுக்கு நல்ல திதி. தர்ம காரியம், அதாவது கோயில் காரியம், அன்னதானம் போடுறதுக்கு, டொனேஷன் கொடுக்கறதுக்கு இந்த துவாதசி திதி வந்து நல்ல நாள். அதுக்கப்புறம் நமக்கு வந்து ஏதாவது நம்ம நகையை வந்து பழுது பார்க்கணும், நகைக்கு வந்து ஏதாவது நம்ம பாலிஷ் போடணும், நகைக்கு வந்து ஏதாவது ஒரு வேலைகள் இருக்குது அப்படின்னு நம்ம ஆபரணங்களை வந்து கொண்டு போய் அதை வந்து நம்ம அதை ரிப்பேர் பார்த்து கொண்டு வரக்கூடிய நல்ல நாள். அது கிணறு குளம் வெட்டுறதுக்கும் இந்த இது வந்து நல்ல நாள். அதே மாதிரி நம்ம வந்து இது சாமி வந்து எந்த தெய்வம் வந்து எந்த இது கும்பிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வியாழக்கிழமைனால நம்ம வந்து குருமார்கள் வழிபாடு பண்ணுறது நல்லது. சாய்பாபா, ராகவேந்திரா பாபா, அந்த மாதிரி குரு பகவானை வந்து வழிபடுறது ரொம்ப நல்லது. குபேரனை வந்து வழிபடுறதும் குபேர பூஜை பண்ணுறதும் நமக்கு வந்து இந்த நாளைக்கு வந்து வியாழக்கிழமை வந்து நல்லது. இவ்வளோ தான் இன்றைக்கி பஞ்சாங்கம். இந்த பஞ்சாங்கத்தில் வந்து உங்களுக்கு வந்து திதியும் சொல்லிட்டேன், சந்திராஷ்டமம் வந்து யாருக்கு இருக்குங்கிறதையும் சொல்லிட்டேன், அதுக்கு என்ன பரிகாரங்கிறதையும் நான் உங்களுக்கு வந்து சொல்லிட்டேன். இதில் வந்து உங்களுக்கு இந்த எல்லாத்துக்குமே இது வந்து யூஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். சந்திராஷ்டமம் இருக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் வந்து டெய்லி இந்த இதை பார்த்துட்டு நீங்கள் நான் சொல்கிற இதை வந்து நீங்கள் இது பண்ணி படிச்சுட்டு போனீங்கனாலே, நீங்கள் அந்த இதை வந்து பால் வந்து குடிச்சிட்டு போனீங்கனாலே நல்லாயிரும். நாளைக்கு வந்து அமிர்தாதி யோகம் தான் நாள் முழுவதுமே நமக்கு சித்த யோகமும் இருக்குது. நல்ல நாள் தான் நாளைக்கு. அதனால் நாளைக்கு ஆடி மாதம் 2ஆம் தேதி வியாழக்கிழமை வர்றதுனால நமக்கு வந்து குரு பகவான் வழிபாடு பண்ணுறது நல்லது. குபேர பூஜை பண்ணுறதும் ரொம்ப நல்லது. நன்றி. என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.